Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
பார்வையற்றோர் கிரிக்கெட் போட்டியின் முக்கிய பயிற்சி முகாமில் பங்கேற்க அமெரிக்கா செல்வதற்கு நிதியுதவி வழங்குமாறு இந்தியாவில் பல்வேறு வெற்றிகளை குவித்த பார்வையற்ற கிரிக்கெட் வீரர் மகாராஜா கோரிக்கை விடுத்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கே துரைசாமிபுரம் என்ற கிராமத்தை சேர்ந்த மகாராஜா கடந்த பதினோரு ஆண்டுகளாக பார்வையற்றோர் கிரிக்கெட் போட்டியில் விளையாடி வருகிறார். இந்திய பார்வையற்றோர் கிரிக்கெட் அணியில் இடம் பிடித்து அசத்தியுள்ள அவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இங்கிலாந்து நாட்டின் பர்மிங்காம் நகரில் நடைபெற்ற உலக பார்வையற்றோர் கிரிக்கெட் போட்டியில் கலந்து கொண்டு வெள்ளிப்பதக்கம் வென்று சாதனை படைத்தார். தொடர்ந்து பல்வேறு நாடுகளில் பல வெற்றிகளை குவித்துள்ள மகாராஜா அமெரிக்காவில் ஜூலை இருபத்தி நான்காம் தேதி முதல் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரை ஐம்பது நாட்கள் நடைபெறவுள்ள பயிற்சி விளையாட்டுக்கு செல்ல வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்துள்ளார். இந்த பயிற்சி முகாமில் கலந்து கொள்ள ஒரு லட்சம் ரூபாய் வரை செலவாகும் என்பதால் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தனக்கு உதவ வேண்டும் என்று மகாராஜா கோரிக்கை விடுத்துள்ளார்.
இந்தியா மென்ஸ் டீம் வந்து அமெரிக்காவில் வந்து ஒரு சிறப்பு பயிற்சி அதை எடுத்து சிறப்பு முயற்சி மேற்கொள்றதோட பிளைண்ட் கிரிக்கெட்டோட ப்ரொமோஷன், இந்த ரெண்டு விஷயத்துக்காக அமெரிக்கா போகிறோம் சார். இதில் வந்து எனக்கு தேவைப்படும் நிதியை எங்கள் குடும்பத்தால் ஏற்படுத்தி கொடுக்க முடியல. வீட்டில் வந்து அம்மா மட்டும்தான், அப்பா வந்து கோவிட் டைமில் பாஸ் ஆகி. இது வரைக்கும் நடந்த டோர்னமெண்ட்டில் வந்து நான் சில தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் அவங்க மூலமாக தான் போயிருக்கேன். இது வரைக்கும் ரெண்டு கண்ட்ரியில் இந்தியாவுக்காக விளாண்டுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்டேட்டில் நம்ம தமிழ்நாட்டுக்காக விளையாண்டுருக்கேன். இதுக்கு தேவைப்படுறது ஒரு ஒரு லட்சம் வரைக்கும் எங்களுக்கு ஆகுது சார். நான் தேவையான பொருட்கள் வாங்குறதா இருக்கட்டும், அங்கே போகக்கூட அங்கே போய் எங்களை நாங்கள் ஃபினான்ஷியலாக எங்களோட தேவைகளை நாங்களே பார்த்துக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு லட்சம் வரைக்கும் ஆகுது. அந்த தேவைகளை வந்து நம்ம மாநில அரசு பூர்த்தி பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.